ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளா எம்மை மாற்றிடும். மனதின் தீமைகளை மன்னிக்க வருவீர். மனதின் கீறல்களை மாற்றிட வருவீர். தூய ஆவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர். மனதின் பாரங்களை போக்கிட வருவீர். மனதின் காயங்களை ஆற்றிட வருவீர்.
துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர்.
தந்தை, மகன், தூயாவின் பேராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. கிறிஸ்துவுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி, Feast of the Pentecost Sunday. இன்றைய தீம் தூய ஆவியே துணையாக வருவீர். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் 104. ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். ஆண்டவரே, உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது. ஆண்டவரின் மாட்சி என்றென்றும் நிலைத்திருப்பதாக. அவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக. என் தியான பாடல் அவருக்கு உகந்ததாய் இருப்பதாக. நான் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்வேன். ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
தொடர் பாடல். தூய ஆவி எழுந்தருள்வீர், வானின்று உமது பேரொளியின் அருட்சுடர் எம் மீது அனுப்பிடுவீர். எளியவர் தந்தாய் வந்தருள்வீர், நன்கொடை வள்ளலே வந்தருள்வீர், இதய ஒளியே வந்தருள்வீர். உன்னத ஆறுதலானவரே, ஆன்ம இனிய விருந்தினரே, இனிய தன்மையும் தருபவரே, உழைப்பில் களைப்பை தீர்ப்பவரே, வெம்மை தணிக்கும் குளிர் நிழலே, அழுகையில் ஆறுதலானவரே, உன்னத பேரின்ப ஒளியே, உம்மை விசுவசிப்போருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். உமது அருள் ஆற்றல் இல்லாமல் உள்ளது மனிதனில் ஒன்றுமில்லை, நல்லது அவனில் ஏதுமில்லை. மாசு கொண்டதை கழுவிடுவீர், வறட்சியுற்றதை நனைத்திடுவீர், காயப்பட்டதை ஆற்றிடுவீர், வணங்காதிருப்பதை வளைத்திடுவீர், குளிரானதை குளிர் போக்கிடுவீர், தவறிப்போனதை ஆண்டருள்வீர். இறைவா, உம்மை விசுவசித்து உம்மை நம்பும் அடியாருக்கு கொடைகள் ஏழு மீந்திடுவீர், புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர், இறுதியில் மீட்பும் ஈந்திடுவீர், அழிவில்லா இன்பம் அருள்வீரே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தூய ஆவியே எழுந்தருளி வாரும். உம்மில் நம்பிக்கை கொண்டோரின் இதயங்களை நிரப்பியருளும். அவற்றில் உமது அன்பு தீ பற்றி எரியச் செய்தருளும். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போதே உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Receive the Holy Spirit. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இன்று திருச்சபையினுடைய பிறந்த நாள். ஏனென்றால் இதுவரைக்கும் தூங்கிக் கொண்டு பயந்து கொண்டு இருந்த அப்போஸ்தலர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றதும் துணிவு பெற்று அடைந்து கிடந்தவர்கள் கதவுகளை திறந்து கொண்டு வெளியே சென்று நாற்சந்தியில் நின்று, எந்த கிறிஸ்துவை நீங்கள் கொலை செய்தீர்களோ அந்த கிறிஸ்துவை பற்றித்தான் நாங்கள் அறிக்கையிடுகிறோம் என்று பகிரங்கமாக துணிவுடன் தைரியத்துடன் பிரசங்கித்தார்கள், போதித்தார்கள். அதை கேட்டவர்கள் அவர்கள் அவர்கள் மொழியிலே கேட்டார்கள். அதுதான் ஆச்சரியம். இவங்க எபிரேய மக்கள், அரமைக் மொழியில பேசியிருப்பவர்களுடைய இந்த பேச்சை அவரவர்கள் தங்கள் மொழியிலே கேட்டார்கள்.
இவர்கள் பேசுவது ஒரு மொழி, கேட்டது அவரவர்கள் மொழியில. ஆச்சரியப்பட்டு திகைத்து போனார்கள். எப்படி இது சாத்தியம்? அதுதான் உண்மை. இந்த எதுக்கும் தேராத இந்த முட்டுக்கட்டைகள், தாங்க தான் பெருசா தெரிஞ்சவங்கன்ற இந்த அறிவாளிகள் என்று சொல்கின்ற அறிவு ஜீவிகள் அவர்களை பழித்தார்கள். நேற்று குடித்த மதுவின் மயக்கம் இன்னும் போகவில்லை போலும் என்று அப்போஸ்தலரை பார்த்து கிண்டல் செய்தார்கள். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? என்று மனிதன் கடவுளை எதிர்த்து நாமே ஒரு உயரமான கட்டடத்தை கட்டிக்கொள்வோம், இனி மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு வந்தால் நாம் அழிந்து போகலாகாது என்று பாபேல் நகரத்து கோபுரத்தை கட்டினார்கள். The Tower of Babel. எதற்காக? ஆண்டவருடைய சினம் அதிகமாக வந்து வெள்ளம் வந்து மறுபடியும் நம்ம எல்லாம் அடிச்சிட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒரு பெரிய உயரமான டவர் ஒன்று கட்டிக்கொள்வோம், அதன் மேல் ஏறி நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்று கட்டினார்கள். ஆண்டவர் கட்டினால் அன்று மனிதன் கட்ட முடியாது என்பது வேதவசனம். Man proposes, God disposes. The Tower of Babel என்ற கோபுரத்தை கட்டும் பொழுது எல்லாம் ஒருமிச்சு கட்டடம் கட்டிட்டு இருக்கிறாங்க. திடீரென்று அவர்களுடைய மொழி கலங்கி போயிற்று. இவன் பேசுறது அவனுக்கு தெரியல, அவன் பேசுறது இவனுக்கு தெரியல. களிமண்ணு கொண்டானா செங்கல் கொண்டாராம், செங்கல் கொண்டானா களிமண் கொண்டாராம், இதை எடுத்துட்டு வாடானா தண்ணி கொண்டாரா, ஒன்னும் புரியவில்லை. ஒருத்தர் பேசுவது ஒருத்தருக்கு தெரியவில்லை. ஏன்? கடவுளுக்கு எதிராக அவர்கள் முனைந்தார்கள் அல்லவா? அது குழப்பமான சூழ்நிலையில் கலங்கி போயிற்று, குழம்பி போயிற்று. அன்று குழம்பி போன நிலையானது பரிசுத்தாவியினுடைய வருகையின் பொழுது ஒன்றாகிறது. இவர்கள் பேசுகின்ற மொழி ஒன்று, அதே அர்த்தத்தை பல மொழிகளில் கேட்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள். எப்படி சாத்தியம்? அதுதான் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை. தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். அருமையாக இந்த தொடர் பாடலை படிக்க கேட்டோம். ஒவ்வொரு வீட்டிலையும் குடும்ப ஜெபம் சொல்லும் பொழுது இந்த பரிசுத்த ஆவியான ஜெபத்தை சொல்லும். ஸ்பிரித்து சாந்துவே எழுந்தருளி வாரும், பழைய தமிழ் தூய ஆவியை எழுந்தருளி வாரும், உமது ஞானத்தின் கதிர்களை திறந்துவிடும். அருமையான ஜெபம் சொல்றீங்களா? தினம் தினம் ஆசீர்வாதம் மிக்க குடும்பமாக வரும். ஆசீர்வாதம் எப்படி வரும்? உங்கள் கண்களுக்கே தெரியாது. எப்படி இந்த ஞானம், புத்தி, அறிவு, விமர்சை, திடம், பக்தி, தெய்வ பயம் இவைகளை பார்க்க முடியாதோ அப்படி இறைவன் உங்களுக்கு உதவி செய்வார். என்ன செய்வது? ஐயோ, நீங்கள் திகைத்து போக வேண்டாம்.
ஆக எனக்கு துணை எங்கிருந்து வரும்? ஆண்டவரிடமிருந்து வரும். ஆண்டவர் நேரா வந்து உதவி செய்ய மாட்டார். பலர் வழியாக நம்முடைய தாய் தந்தையர்கள், ஆசிரியர்கள், குருக்கள், கன்னியர், வேதியர்கள், நண்பர்கள், இவர்கள் வழியாக இறைவன் நன்மை செய்வார். கலங்காதே, அஞ்சாதே. இதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய வழிவகைகள். ஆகவே என்ன செய்வது ஏது செய்வது என்று திகைத்து கொண்டிருக்காதே. உலகின் பிறப்பு, படைப்பு. இப்ப பரிசுத்த ஆவியானவர் எந்தெந்த இடத்துல எல்லாம் தென்படுகிறார் பாருங்கள். தொடக்க நூல் 1, 2 பிரிவுகள். தேர்ந்தெடுக்கப்பட்ட இனத்தின் பிறப்பு பரிசுத்த ஆவி, விடுதலை பயணம் 19ஆம் அதிகாரம். இயேசுவின் பிறப்பு, திருச்சபையின் பிறப்பு என்று திருத்தூதர்கள் பணி 2ஆம் அதிகாரம் 1-11 வசனங்கள் வரை. இவைகள் எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் முன் நின்று துவக்கி வைக்கின்றார். பைபிள்ல முதல் புத்தகம், முதல் அதிகாரம், முதல் வசனம், படைப்பின் தொடக்கத்திலேயே ஆவியானவர் நீரின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். பரிசுத்த ஆவியானவர் அங்கே இருக்கிறார். இயேசுவின் பிறப்பு, கன்னித்தாய் எப்படி மகனை பெற்றெடுத்தார், ஈன்றார், கருவுற்றார். அவர் தூய ஆவியினாலே கருவுற்றார். பரிசுத்த ஆவியினுடைய நிழலிட்டு அவர் கருதரித்து குழந்தையை பெற்றார். விசுவாசம் உள்ளவனுக்கு தான் புரியும். உங்களுக்கு எனக்கும் தெரியும். விசுவாசத்தினால் நாம் இதை ஏற்றுக்கொள்கிறோம். விசுவாசம் இல்லைன்னா அதுதான். இதுதான் எல்லா காரியங்களிலும். விசுவாசம் இருந்தால் அது ஏற்புடைத்து, விசுவாசம் இல்லையா அது கொச்சையாக கருதப்படும், கேவலமாக கருதப்படும், மற்றவர்களுக்கு கேவலம். அதுதான் சிலுவையின் சின்னம். சிலுவை ஒரு பாரடாக்ஸ் அண்ட் அன் ஆப்ஸ்டிக்கல், ஒரு முட்டுக்கட்டையும் ஒரு புதிரும். இந்த சிலுவையிலா இந்த மீட்பின் சின்னம் இருக்கிறது? ஆம், அதில் தான் இருக்கிறது. சிலுவையில் தொங்கும் இந்த அரைகுறை ஆடையுடன் இருப்பவரா மீட்பர்? ஆம், அவர்தான் மீட்பர். அதுதான் விசுவாசம். இயேசுவின் பிறப்பும் இறப்பும், திருச்சபையின் பிறப்பு. இந்த பரிசுத்தாவினுடைய திருநாள் திருச்சபை பிறக்கிறது. அந்த திருச்சபை பரிசுத்தாவின் வருகையினால் இனி அச்சமில்லை, மயக்கமில்லை, தயக்கமில்லை. உலகம் ஆயிரம் சொல்லட்டும், எனக்கென்று ஒரு உறுதிப்பாடு உண்டு. என் ஆயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு? ஆண்டவரே என் வழி, என் ஒளி, என் மீட்பு என்று சொல்லும் பொழுது சும்மா ஏனோ தானோ என்று இல்லை, உறுதிப்பாட்டுடன் சொல்லுகிறேன். அதை கொடுப்பது பரிசுத்தாவியானவர்.
அப்ப இந்த உறுதி பூசல் கொடுக்கும் பொழுது பாருங்க, திருச்சபையினுடைய ஒரு பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் பாருங்க. இந்த ஆயரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லா இறை மக்களுக்கும் அந்த உறுதி பூசல்ல 300 பேர் 400 பேர். ஏன் ஆயர் மட்டும் கொடுக்கணும், பங்குசாமியை நன்மை கொடுக்க மாதிரி கொடுக்க கூடாதா? திருச்சபை தன்னுடைய பிள்ளைகளுக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த ஆயரிடமிருந்து இந்த ஆசிரை பெற வேண்டும் என்று ஆசைக்கிறது. ஆகவே வாழ்க்கையில அவங்க பல அருட்சாதனங்களை வாங்கலாம். ஞானசானம், ஒப்புரவு அருட்சாதனம், நன்மை, கல்யாணம், அவச பூசுதல். அந்த குருத்துவம் நிச்சயமாக ஆயருக்கு தான். வாழ்க்கையிலே ஒரு நாள் அந்த ஆயரிடமிருந்து ஆசிரை பெற வேண்டும், அபிஷேகத்தை பெற வேண்டும். பரிசுத்தாவியின் முத்திரையை பெற்றுக்கொள், பரமதந்தையின் உன்னத கொடை அவரே என்று சொல்லி கிறிஸ்மா தைலத்தை பூசி அதற்கு அந்த உறுதிப்பாட்டை கொடுப்பார். உறுதியாக இரு, விசுவாசத்தில் தளர்ச்சி உறாதே. இது சவால் நிறைந்த உலகம், பல வகையான பசப்புக்கள் நிறைந்த உலகம், உன்னை ஏமாற்ற தயாராக இருக்கிறது. அதை அன்றே புனித ராயப்பர் கூறியிருக்கிறார். கர்ஜிக்கும் சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறது சாத்தான். ஆகவே எச்சரிக்கையாக இரு, தயாராக இரு. இத்தகைய சோதனைகளிலும் வேதனைகளிலும் நீ ஆண்டவரை என்றும் பின்பற்றி நடப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் துணை செய்கிறார். புதிய ஆவியை உங்களுக்கு தருவோம் என்று மிக அருமையாக எசேக்கியேல் ஆகமம் 36:26 சொல்லப்படுகிறது. புதிய ஆவியை நாங்கள் உங்களுக்கு தருவோம். இது உடல் சார்ந்த பிறப்பும் உள்ளம் சார்ந்த பிறப்பும் ஆகும். உடல் சார்ந்த பிறப்பு நாம் தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கின்றோம். உள்ளம் சார்ந்த பிறப்பு ஞானஸ்தானத்தினால் உறுதி பூசலினால் நாம் இறை மக்கள் ஆகின்றோம். நெருப்பு மேல் நோக்கியே எரிகிறது. நெருப்பு எதையெல்லாம் தொடுகிறதோ அதையெல்லாம் தூய்மைப்படுத்துகிறது. நெருப்பு வரப்பற்றதற்கும் வரப்புள்ளதற்கும் நன்மைக்கும் பருமைக்கும் படைத்தவனுக்கும் படைப்பிற்கும் இடையிலிருக்கும் இணைப்பாக இருக்கிறது. நெருப்பிலிருந்து எத்தனை கதிர்கள் தோன்றினாலும் அவை ஒன்றாக கூட்டினால் அவை ஒன்றோடொன்று இணைந்து ஒன்றாகிடும். நெருப்பின் ஒளிக்கதிர்கள் இடைவிடாமல் இயங்குகின்றன. இடைவிடாத இயக்கமே வாழ்க்கை, இயக்கமின்மையே மரணம். நெருப்பு எரிக்கும் பொருளை அடையாளம் தெரியாதபடி மாற்றி விடுகிறது.
நெருப்பு பாரபட்சமற்றது, நல்லவருக்கும் தீயவருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் உதவுகிறது. ஆக இந்த பரிசுத்த ஆவியானுடைய குணத்தை இந்த நெருப்புக்கு ஒப்பிட்டு அது எப்படி பற்றி எரிகிறதோ அதே போல எப்படி இயேசுவின் இதயத்தை சுற்றி அந்த அன்பின் தீ எரிகிறதோ அதை போல நம்முடைய இதயங்கள் பற்றி எரிய வேண்டும் என்று செபிப்போம். Come Holy Spirit, come. Help us renew the face of the earth. Come Holy Spirit, come as fire to warm us, come as light to guide us, come as power to cleanse us. Spirit of the living God, fall afresh on us, melt us, mold us, fill us and use us. தூய ஆவியானவரே, எழுந்தருள்வீர். இறைமக்கள் உள்ளங்களை உம் ஒளியால் நிரப்புவீர். அவற்றில் அன்பு தீயை மூட்டியருள்வீர். உம்முடைய ஞான கதிர்களை வரவிடுவீர். அதனால் உலகையே புதுப்பிப்பீர். உன்னத பேரின்ப ஒளியே, உம்மை விசுவசிப்போரின் நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். கொடைகள் ஏழும் ஈந்திடுவீர். இறுதியில் மீட்பும் ஈந்திடுவீர். அழிவில்லா இன்பம் அருள்வீரே. ஆமென். Let us pray. O God, who bestow heavenly gifts upon your church, safeguard, we pray, the grace you have given, that the gift of the Holy Spirit poured out upon her may retain all its force, and that this spiritual food may gain her abundance of eternal redemption. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. இயேசுவின் மருத்துவமான திரு இருதயமே, என்னில் சிநேகமாயிரும்.
மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும்.
காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.